ஒரு வார்த்தை சொல்லும் என் ஒன்று நாற்பத்தி நான்கு உம் வாழ்த்துறை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றுனுள்ளே குழந்தை பேறு வகையால் துள்ளிற்று மனம் அத்துமீறி நேசிக்கும் அன்பானவரின் வாயிலிருந்து பல நாள் எதிர்பார்த்திருக்கும் வார்த்தை வந்துவிட்டால் மனமடையும் மகிழ்ச்சி எத்துணை பெரிது வார்த்தைகளுக்கு வாழ வைக்கும் சக்தி உண்டு வாழ்த்தும் ஒரு சொல்லுக்கு வாழ்நாளை நீட்டிக்கும் ஆற்றல் உண்டு எங்கோ என்றோ புதைந்து கிடக்கும் விதை என்றோ பெய்யும் மழைக்கு முளைத்தெழுவது இல்லையா சின்ன வாழ்த்துறை பிறரில் பெரிய மாற்றத்தை விளைவிக்கும் எதை எதையெதையோ எவ்வளவோ மணி நேரம் நாம் தினமும் பிறரை மனதார வாழ்த்துவதை வழக்கமாக்கி கொண்டால் வாழ்வில் இனிமை கூடும் நல்ல மனம் நல் நல்வார்த்தைகள் கொண்டு பிறரை வாழ்த்துவது எளிது செய்வதற்கு பெரிதாய் ஒன்றும் இல்லை என்றாலும் தினம் ஒரு நல்வார்த்தையால் பிறரை சந்தோஷப்படுத்தி பார்க்கலாமே இறைவனின் அருளை அடைந்தவர்கள் பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் நமது வாழ்வும் பிறருக்கு ஆசிராய் இருக்க இறைவனின் அருள் நம்மை நிரப்பட்டும் இயேசுவே உம் வார்த்தை உயிர் உள்ளது உயிரளிக்க கூடியது என்பதை விசுவசிக்கும் நாங்கள் உம்முடைய நலமளிக்கும் வார்த்தையால் பிறரை உறுதிப்படுத்தவும் ஊக்குவிக்கவும் நல்மணம் தாரும் அம்மே oh, you. வந்தவர்க்கு கொடுத்தாய் தன்னை தந்தவரை தாளாட்டும் தாயானாய் வந்தவர்கு புதரத்தில் புரு கொடுத்தாய் தன்னை தந்தவரை தாலாட்டும் தாயானாய் காலை ஜபம் பிதா உடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமின் மரி சூசையே என் ஆத்ம உங்களோடு சமாதான ஐக்கியமாக என் உடலை விட்டு பிரிய கடவுது திரிகால ஜபம் ஜெபிக்கவும் ஓ பரலோகத்தில் பிரசன்னமாய் எழுந்தருளியிருக்கும் சர்வ வல்லவரான கடவுளே தேவரீர் இந்த பூலோகத்திற்கும் ஜீவன்களில் கடையனாகிய என்னையும் ஒன்றாக படைத்து மதித்திருப்பதனாலே நான் அதிக வணக்கத்தோடு தேவரீரை வணங்கி சுதிக்கிறேன் தேவரீர் எனக்கு தாராளமாய் என்றும் கெடாத ஆசிர்வாதங்களை பொழுந்தரிலிருப்பதனாலே நான் என் ஆத்துமத்தின் முழு பலத்தை கொண்டு தேவரீருடைய திருநாமத்தை துதித்து போல்கிறேன் நேசத்திலே என்னை தேர்ந்தெடுத்து கொண்டதற்கும் சாயலாக என்னை படைத்ததற்கும் தேவதியுடைய சுதரை கொண்டு என்னை மீட்டு ரட்சித்ததற்கும் தேவரீர் என்னை சுத்திகரித்ததற்கும் என்னை உலகத்தின் சகலவித தந்திர யுத்தங்களிலிருந்து விளக்கி காத்ததற்கும் மேலான காரியங்களில் என் எண்ணங்களை செல்லச் செய்ததற்கும் கடந்த ராத்திரியில் என்னை பலவித அபாயங்களில் விழ ஒட்டாமல் தேவரருடைய தயால பாதுகாவலில் வைத்திருந்து யாதொரு பொல்லாப்பில்லாமல் இது பிராயந்தம் காப்பாற்றின சகாயத்திற்கும் தேவரை நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன் ஓ ஆண்டவரே என் தேவதருடைய இரக்கத்தை இவ்விதமே இனிமேலும் செய்து வர சித்தம் கூர்ந்தருளும் தேவரீர் என்னை நித்திரையிலிருந்து எழுப்பியது போல பாவத்திலிருந்து என் கிருபையால் அத்தினம் நான் தேவருடைய திருச்சமூகத்தின் முன் பரிசுத்த சகல கீழ்ப்படிதல்களாலும் சரியான நெறியாய் நடந்து கொள்வேன் ஓ இரக்கம் நிறைந்த கடவுளே இத்தினம் என்னை சகலவித கேட்டிலிருந்து அப்புறப்படுத்தி நான் சமாதான பாதையில் நடக்க எனக்கு வழிகாட்டியும் நான் செய்திருக்கும் தீர்மான பிரகாரம் தக்க தருணத்தில் சர்மார்க்க விஷயங்களை செய்வதற்கு என் ஏற்பாட்டை பலப்படுத்தியும் நான் பாவத்தை கட்டிக்கொள்ளும் தருணங்களை விலக்கிவிடும் பிரதானமாய் என் அனுபவத்தால் என் ஆத்துமத்திற்கு மகா இருக்கும் இவ்வித கொடிய பாவங்களை நான் கட்டிக்கொள்ளாமல் என்னை நீக்கி காத்தருளும் ஆண்டவரே நான் என் பலவீனத்தினால் தேவிரீரை மறந்து விடுகிறேன் தேவிரீரோ என்றால் என்னை உமது ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன் நான் எத்தனை முறை என் சுவாவத்தின் துப்பளத்தால் பாவத்தில் விழுகிறேனோ அத்தனை முறையும் தேவருடைய இரக்கத்தின் சகாயத்தால் இப்பாவங்களிலிருந்து எழுந்தரிக்க அணுக்கிரகை தரலும் நான் என் ஜீவிய காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சுறுசுறுப்பாக செய்து பிரசிநேகத்தோடு சிநேகத்தோடு இருக்கச் செய்யும் தேவருடைய தயாளம் நிறைந்த செயற்படிக்கும் தேவருடைய திவ்ய பிரயத்தின் பிரகாரம் அவ்வுலகத்தில் உண்டாகிற சகலவித துன்ப துரிதங்களையும் சிறுவைகளையும் நான் பொறுமையோடு அனுபவித்து சுமக்கச் செய்திருளும் தேவருடைய ஆசிர்வாதம் என் கிரியைகளின் பேரில் இருக்கட்டும் கிருபை என் நடத்தட்டும் என் வாழ்நாளின் முழு காலமும் என் இருதயத்தின் தேவருடைய மகிமை விருத்தியை அடையவே சார்ந்திருக்கட்டும் பிறருக்கு நன்மையும் என் சொந்த ஆத்மத்திற்கு நித்திய இரட்சிப்பும் எங்கள் ஆண்டவராயும் ஏக இரட்சகராயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துநாதனால் நாங்கள் அடைவோமாக ஓ ஆண்டவரே தேவரே கட்டளையிட்டிருக்கிறதை நான் செய்ய எனக்கு இரக்கத்தை தந்தருளும் உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஏவியருளும் தேவரீர் விதிப்பதை நான் அனுபவிக்க எனக்கு உமது கிருயை தந்தருளும் நீர் அனுபவிக்கிற துன்பங்களை சகிக்க எனக்கு உதவி கொடுத்தருளும் சர்வ வல்லமை பொருந்திய கடவுளாகிய பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து என் என் பேரில் இறங்கி என் இருதயத்தில் எக்காலமும் குடிகொண்டிருக்க கடவுது ஓ பரிசுத்த திருத்துவமே சர்வ சக்தியுள்ள கடவுளே பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்துவாகிய ஆண்டவரே தேவரீரை அடியே நமஸ்கரித்து ஆராதிக்கிறேன் தேவரீருக்கு பொருத்தமால் இருக்கிற பாவ கரைகளை பொருந்தாமல் இருக்கிற பாவ கரைகளை என் இருதயத்திலும் உமது சகல விசுவாசிகளின் இருதயங்களிலிருந்து விளக்கி நான் என்னை முழுவதிலும் தேவரிருடைய திவ்ய அதிகாரத்துக்கு உட்படுத்தி தேவரிரை வணக்கத்தோடு மன்றாடுகிறேன் தேவருடைய பார்வைக்கு முன் நன்மை உள்ளவைகளை காணப்படுகிற யாவற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டருளும் இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் சொல்கிறதை செய்து இவ்வுலகத்தில் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருப்பதை அனுபவிக்க கடவோம் ஓ ஆண்டவரே நான் என் ஆத்தும சரீரத்தையும் தகப்பன் தாயார் சகோதர சகோதரிகள் உறவின் முறையார் உபகாரிகள் அறிமுகமானவர்கள் இன்னும் என் வேண்டுதலுக்கு உரிமையானவர்கள் எவர்களோ அவர்களையும் தேவரிடத்தில் ஒப்புவிக்கிறேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையையும் அதன் பரிபாலனத்தையும் அதில் காணப்பட்ட தலைவரையும் வசத்தில் ஒப்புவிக்கிறேன் ஓ ஆண்டவரே சகலரும் தேவரே கண்டறிந்து பூசித்து நமஸ்கரித்து தேவரீரை நேசிக்கவும் இரக்கம் செய்திருளும் பாவ பாதையில் நிற்போரை உத்தம வழிக்கு கொண்டு வந்து சேரும் இன்னமும் தேவரை அறியாமல் இருக்கும் தவறான மார்க்கங்களை ஒழித்து அவர்கள் உண்மையான விசுவாசத்தை நாடவும் மீட்பை பெறவும் செய்தும் ஓ ஆண்டவரே எங்களுக்கு உமது தந்து எங்களை உமது சமாதானத்தில் வைத்தருளும் எங்களுடைய சித்தம் அல்ல சித்தம் நிறைவேற கடவது துன்பத்திலும் நிர்வாக்கியத்திலும் சோதனைகளிலும் உட்பட்டிருக்கிற ஆத்துமங்களை தேற்றியும் ஆத்தும சரீர வேதனைப்படுபவர்களை அவ்வேதனையில் இருந்து நீக்கியறலும் கடைசியாய் தேவரனுடைய பரிசுத்த பாதுகாவலில் முழுவதையும் ஒப்புவிக்கிறேன் உயிரோடு இருப்பவர்கள் விமோசனம் மறித்தவர்கள் நித்திய காலம் நிலைப்பாற்றியை பார்த்து மன்றாடுகிறேன் ஆமீன் மாதா மன்றாட்டு மிகவும் இரக்கமுள்ள தாயேன் உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயத்தை இறைந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்திரளும் கண்ணீருடைய ராக்கினியான கண்ணிகையே தயவுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டுபெறுகிறேன் பெருமூச்சிருந்து அழுது பாவியாகிய நான் உம்முடைய தயானத்திற்கு காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன் அவதிருத்த வார்த்தையின் தாயே மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு எனக்கு தந்திருள்ள பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை பார்த்து வேண்டிக் கொள்ளும் ஆண்டவர் நம்மை சகல தீமையின்றும் காப்பாற்றி ஆசீர்வதித்து நித்திய காலம் சீவியர்களாய் ஆக கடவுது விசிவாசிகளுடைய ஆத்துமக்கள் சர்வேஸ்வருடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் நிலைப்பார கடவன ஆசீர்வாதம் பெரும் ஜபம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்தன் சமாதானமும் அவருடைய பரிசுத்த பாடுகளின் பலனும் கன்னி சுத்தம் கெடாத பரிசுத்த கன்னி மரியாயின் வேண்டுதலும் அச்சிஷ்டவர்களுடைய மன்றாட்டும் ஆண்டவரின் சமனுசுகளின் வேண்டுதலும் என்னோடு இருந்து இப்பொழுதும் என் மரண மேற பரியந்தம்

தேச்சரவு உண்டாக செய்தருளும் நல்ல இயேசுவே நான் கேட்கிறதை செய்தருளும் உம்முடைய திரு காயங்களுக்குள்ளே என்னை மறைத்துக்கொள்ளும் என்னை உம்மை விட்டு பிரிய துஷ்ட சத்துருகளிடமிருந்து ரட்சித்துக் என் மரண தருவாயிலே நீர் என்னை அணைத்து உம் சந்ததியிலே உட்பட்ட சகல அச்சிஷ்டவர்களோட ஊழிய காலமும் நான் உம்மை சோத்திரம் செய்யும்படிக்கு அடியேன் வர கற்பித்தருளும் ஆண்டவரே ஆமேன் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்வரா சுவாமி ஆச்சரியத்திற்குரிய தேவ ரகசியமாகிய தேவ நற்கருணையிலே உன்னுடைய திருப்பாடுகளின் ஞாபகம் எப்போதும் எங்களிடத்தில் நினைத்திருக்க திருவுளமானே தேவரீர் எங்களை ரட்சித்தரலும் அதன் பலனை அடியோர்கள் என்னென்றைக்கும் உணரத்தக்கதாக உமது திருச்சரீரம் திரும் திரத்தமும் அடங்கிய இந்த தேவத்ரிய அனுமானத்தை நாங்கள் மிகுந்த பக்தியோடு வணங்க அனுக்கிரகம் வேண்டும் வேண்டுமென்று உண்மை மன்றாடுகிறோம்